அனைவருக்கும் வணக்கம். வெற்றி முருகா ரியல் எஸ்டேட் சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ பாட்டுக்கிற பூமி பார்த்தீங்கன்னா நான்கு ஏக்கர் அளவுள்ள பூமிங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ரெண்டு ஏக்கர் வந்து பிரித்து தர்றாங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாப்பம்பட்டி டு சுல்தான்பேட்டை மெயின் ரோட்டில் சந்திராபுரம் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது அடி தடம் வந்து வந்துடும். கரெக்டாக ஒரு ஐம்பது மீட்டர் வந்தால் போதும், உள்ள பூமிக்கு வந்து வந்துடலாம். உங்களுக்கு ஸ்டார்டிங் வீடியோ வந்து காமிச்சிக்கிறேங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு மெயின் ரோட்டு ஒட்டியே வந்து நம்மளுக்கு வந்து பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இது சூப்பரான பூமி. நம்ம ஒரு ஃப்யூச்சரில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பார்க்கணும் தொலைவிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பூமி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக செட் ஆகும். ஏன்னா இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் என்றைக்குமே கொஞ்சம் ஹை லெவல் தாங்க போயிட்டுருக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு ஆஃப் அன் ஹவர் ட்ராவலில் வந்து இந்த பூமிக்கு வந்து வந்துடலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சாயத்து தடம் நாற்பது அடின்னு சொல்லக்கூடிய பஞ்சாயத்து தடங்க. இது பார்த்தீங்கன்னா கண்டினியூட்டியாக வந்து அடுத்த ஊர் வரைக்கும் நம்மளுக்கு போயிட்டுருக்கு. ஸோ நமக்கு தட வசதியெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரான தட வசதி. இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நல்ல லெவல் தான் இருக்குது. இந்த லேண்டுக்கு லேண்டுன்னு சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து ஒன்றேகால் கோடி கேட்குறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கும், அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க. உங்களுக்கு இந்த பூமி காமிக்கிறேன். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெகோசியபிள் பண்ணி வாங்கலாங்க. ஒன்று டு ஒன்று அஞ்சு வரைக்கும் நம்ம வாங்கலாம். வாங்கினாலும் பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் இது ஒரு நல்ல ரேட்டுக்கு போகும். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நாங்கள் போகிற இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து உங்களுக்கு வந்துருக்கும். இந்த பூமி பொறுத்துக்கு நேர் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு ஸ்கூலை ஒட்டியே பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சி ஸ்கூல் வந்து வருதுங்க. அடுத்து போ அடுத்தது பார்த்தீங்கன்னா அதுக்கும் பார்த்தீங்கன்னா பூமி பூஜையில் போட்டு எல்லாம் ரெடியாக தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நம்ம வாங்கி வச்சிருந்தா போதுங்க. ஒரு ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இன்கம் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அருமையான பூமியை நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். ஒரு ஃபென்சிங் மட்டும் போட்டு வச்சா போதுங்க. சாயில்னு பார்க்குறப்போ ரெட் சாயில் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஓடஜல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்போடு தான் இந்த பூமி வந்திருக்கு. நேரில் வந்து ஃபீல்டை பாருங்கள்.